Hi friends, welcome to Kolkata Tamizhachi. நாங்கள் வெஸ்ட் பெங்காலில் இருக்கோம். நெக்ஸ்ட்டு chhattisgarh போக போகிறோம்னு உங்களுக்கு தெரியும். இப்போ ஹாப்ராலேருந்து கிளம்பி ஷீல்தா போக போகிறோம். ஷீல்தாலேருந்து ஹவுரா போயிட்டு அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு chhattisgarh போக போகிறோம். இந்த ட்ராவல் எப்படி இருக்குது அப்படின்ட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா பொருளையும் அனுப்பி வச்சுட்டோம். கொஞ்சம் போட்டுக்கிறதுக்கான ட்ரெஸ்ஸும் இண்டக்ஷன் ஸ்டவ் வச்சுருக்கேன். அது சமைச்சு சாப்பிட்றதுக்கான கொஞ்சம் பாத்திரமும் எடுத்துகிட்டு கிளம்புறோம். நைட்டு இட்லி உப்புமா பண்ணியிருந்தோம். காலையில் இட்லி பண்ணி வச்சுட்டு அதை வந்து உப்புமா மாதிரி பண்ணி சாப்பிட்டுட்டோம். நைட்டு 7 மணி போல் ஆகுது. 8 மணிக்கு வந்து எங்களுக்கு ஹப்ராலேருந்து ட்ரெயின். என் ஹஸ்பண்ட் வந்து காஃபி டீ இல்லாமல் இருக்க மாட்டார். சரி, அவருக்காக காஃபி போடுறதுக்காக இன்னும் இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வை மட்டும் எடுத்து வைக்கல. இந்த எண்ணெய் வந்து நான் ஏற்கனவே வீடியோவில் காட்டியிருப்பேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் கடை வச்சுருக்காங்க, அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போக போகிறோம். நம்ம இந்த பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் வந்து நம்ம பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது ஆயில் ஐட்டம் மட்டும் அவங்க எடுத்துகிட்டே போக மாட்டாங்க, ஷிப் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து அது மட்டும் இருக்குது. அது கொடுத்துட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான். ஸ்டேஷன் வந்திருக்கோம். இந்த இடத்துல லாட்ஸ் ஆஃப் மெமரிஸ் இருக்குது. ரொம்ப மிஸ் பண்ணுறேன். கடைசியாக ஆப்ரா சுற்றி காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லாக லைட்ஸாக தான் தெரியுது. ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எவ்வளோ கடைங்க பாருங்கள் ஒரு லோக்கல் ஸ்டேஷனில். அதை ஒட்டி இது பூராமே செருப்பு கடை எல்லாமே இருக்குது. ரொம்ப மிஸ் பண்ணுவேன் ஹாப்ராவை. நீங்களும் வீடியோவில் ஹாப்ராவை மிஸ் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்களோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். சொல்லு.
Bye Habra.
Train move ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நாங்கள் ஷீல்தா வந்துட்டு ஷீல்தாலேருந்து ஹவுரா போயிட்டுருக்கோம். போகிற வழி எப்படி இருக்குது பாருங்கள். இந்த எல்லோ டாக்ஸிலாம் இனிமேல் பார்க்க முடியாது. இந்த டைம் வந்து ஒரு 10 மணி போல் இருக்கும். அப்போ கூட எவ்வளோ பரபரப்பாக இருக்குது பாருங்கள் kolkata. மேபி kolkata வை இதில் தான் லாஸ்ட்டாக நம்ம பார்க்குறதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
புக்கெலாம் வாங்கிட்டு வந்தேன்.
இதுக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்களே இந்த ஏரியாவுக்கு,
அதான் நியூ மார்க்கெட்டு.
New market.
New மார்க்கெட்டா?
பழைய கட்டடம்ல, ஆனால் இதெல்லாம் ரொம்ப பழசு மாதிரி.
बहुत पुराना है।
நம்ம கூடயே ஒரு மஞ்சள் டாக்ஸி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு பாருங்கள். ஹவுரா பிரிட்ஜில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த ஹவுரா பிரிட்ஜ் எனக்கு கிராஸ் பண்ணும்போதெல்லாம் ஆதவன் படத்தில் வடிவேல் காமெடி தான் மைண்டில் வந்து போயிட்டுருக்கோம்.
ஹவுரா பிரிட்ஜ் கீழே போறோமா மேல போறோமா?
உங்களுக்கு இந்த ஹவுரா பிரிட்ஜுன்னு சொன்னோடனே என்ன தோணுது அப்படின்ட்டு சொல்லுங்கள். இந்த ஹவுரா பிரிட்ஜுக்கு கீழே தான் கங்கை நதியோட ஒரு கிளை நதியான ஹூக்ளி நதி போயிட்டுருக்கு. இதையுமே கங்கைன்னு தான் சொல்கிறாங்க. அப்படியே ஓப்பன் பண்ணோன்னா நாங்கள் ஹவுரா ஸ்டேஷன் வந்துட்டோம். இதுக்கு முன்னாடி ஷீல்தாவில் ஏசி லாஞ்சில் நாங்கள் தங்கியிருக்கோம். சரி, அதே மாதிரி இங்கே வந்து தங்கிக்கலாம், ரூம்ஸ் ஏதாச்சும் இருக்குன்னு தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். பட் அந்த மாதிரி எதுவுமே இல்லை இங்கே ஹவுராவில். அங்கங்கே பெட்டு போட்டு ஃபேன் தான் போட்டிருந்தாங்க. ஏசி லாஞ்ச் இருந்துச்சு, பட் வந்து அது பாப்பா தூங்குறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காதுன்னு நாங்கள் இங்கேயே வந்துட்டோம். நான் தூங்கி எழுந்துச்சி பார்த்தேன், மணி 5 மணி. நல்லா சூப்பராக விடிஞ்சிருந்தது. எல்லாருமே கிளம்பி ஹவுரா ஸ்டேஷன் வந்துட்டோம். நாங்கள் ஏற போகிற ட்ரெயின் கிட்டே வந்திருக்கோம். ட்ரெயின் வந்துருச்சு முன்னாடியே, 20 மினிட்ஸ் முன்னாடியே வந்துருந்துச்சு. ஹவுரா டு மும்பை அந்த ட்ரெயின் தான் புக் பண்ணியிருக்கோம். இது ட்ரெயினோட நேம் வந்து
இந்த பக்கம் இது வேற யாரோட இடமோ?
துரந்து எக்ஸ்பிரஸ்ன்னு நினைக்கிறேன். கரெக்டாக தெரியல, பட் Duronto Express தான்.
அங்க இன்னும் வரல.
அதுக்கப்புறம் வந்து தேர்ட் ஏசி பாருங்கள், 3 நமக்கு வந்து இதில் மிடில் கொடுத்துருக்காங்க.
இல்ல மேல போய் உட்காரலாமா?
அப்புறம் வந்து அந்த சைடு அப்பர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மிடில்.
செப்பல் அவுத்து விடு. அவுத்துட்டியா?
ஸோ இன்னைக்கு ட்ராவல் பண்ண போகிறோம்.
ஏற்கனவே. ஏன் கீழே நீ வெறும் காலை வச்சுட்டு நடக்க மாட்டியா?
பாப்பா பாருங்க, இப்போவே அவளுக்கு அந்த மேலே ஏறணும்னா ரொம்ப பிடிக்கும். மேலே ஏறிட்டு இருக்கா. என்னடா அது மூட்டை மாதிரி கட்டி போட்டிருக்காங்களே அப்படின்னு கேட்டோம். அதுக்கப்புறம் இதில் வந்து எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கான பெட்ஷீட்டு, டவல் அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஏன் மேலே ஏறுற நீ?
ஜாலியா இருக்கும் மேலே ஏறினா.
சரி போ போ,
அம்மா ஏறிடுவேன்.
ஏறிடுவியா? அந்த பக்கம் ஏறி ஏற வேண்டியதுதானே.
பயமா இருக்கே, பயப்படாத. பயமா இருக்கு, நான் கீழே இருக்கேன். போயிட்டு வந்தோடனே என்ன கொல்றாங்களே அப்பா.
ட்ரெயின்லாம் நல்லா க்ளீனாக வச்சுருக்காங்க. பாத்ரூம் கூட போய் பார்த்துட்டு வந்தோம், நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குது. இப்போ நம்ம போயிட்டுருக்க அந்த ட்ரெயினில் ஹவுராவில் கிளம்பி நடுவில் டாட்டா நகர் அப்படின்ட்டு ஒரு ஸ்டேஷனில் மட்டும்தான் நிற்குமா. அதுக்கப்புறம் வந்து அதோட பிலாஸ்பூர் போயிடும். ஸோ இதில் போகிறது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஃபாஸ்ட்டாக போயிடும், நமக்கு நல்லாயிருக்கும். மற்ற ட்ரெயின்லாம் வந்து நிறைய ஸ்டேஷன் நிற்கும். இதில் டிக்கெட்டோட ரேட் பார்த்திங்கன்னா 2000 ரூபாய் ஒருத்தருக்கு. ஸோ கொஞ்சம் ஜாஸ்தி தான், பட் ஓகே ஒர்த்து தான். ஏன்னா இவ்வளோ நிறைய ஸ்டேஷன் நிற்காம ஒரே ஒரு ஸ்டேஷன் நின்று நம்ம பிலாஸ்பூர் போயிடும். ஸோ 2000 நம்ம கொடுக்கலாம். ட்ரெயின் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், மூவிங்கில் இருக்குது. இந்த ட்ரெயினில் வந்தால் நியூஸ் பேப்பர் கூட ப்ரொவைட் பண்ணுறாங்க பாருங்கள், ஃப்ரீ தான் அது. இது வந்து நம்ம கொடுத்தோம் இல்லையா டிக்கெட்டுக்கான பணம், அதுலேயே வந்து இதெல்லாம் இன்க்ளூட் ஆகிடும். பை பை kolkata தான் சொல்லும்போது மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. லாட்ஸ் ஆஃப் மெமரிஸ் இருக்குங்க, நல்ல மெமரிஸ் இருக்குது.
kolkata வீடியோஸ் இருக்குல்ல,
ஸோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கமெண்ட்ல சொல்லுங்க.
அம்மா, அதுக்கு வீடியோ வெஸ்ட் பெங்காலுக்கு வீடியோ கால் பண்ணலாம் விடு.
ஹவுரா ஸ்டேஷன்லேருந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு பேக்ட்ராப்பில்.
ஆ, சன்னு தெரியுது.
நீ எவ்வளோ மிஸ் பண்ணுவ பாப்பா வெஸ்ட் பெங்கால?
நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன், நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
இங்கே பாரு.
Love you Kolkata.
அப்படியாடா. Beautiful morning. West பெங்காலில் சன்ரைஸோட நம்ம டேவை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பட் ஈவினிங் சன்செட் ஆகும்போது நம்ம
கிளாஸ்.
பிலாஸ்பூரில் இருப்போம். மார்னிங் 6 மணி. வெஸ்ட் பெங்கால் எப்படி இருக்கு பாருங்க, அமைதியாக.
அம்மா, கொக்கு கொக்கு இருக்குமா? கொக்கு பறந்து இருக்கவே இல்லை.
1000 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்திருந்தோம். அதில் நியூஸ் பேப்பர், அதுக்கப்புறம் வந்து பானி பாட்டிலு எல்லாமே கொடுத்துட்றாங்க. நெக்ஸ்ட் என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னு அப்டேட் பண்ணுறேன். இந்த பாருங்கள், ட்ரெயினில் ஃபுட்டு கொடுத்துருக்காங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் டீயோட கிட்டுன்னு நினைக்கிறேன். இது ஓப்பன் பண்ணி காட்டுறேங்க.
சுடு தண்ணியில போடணும்.
சுடு தண்ணி கொடுத்துருக்காங்க அந்த டீ கிட்டுக்கு. அதுக்கப்புறம் ஆம்லேட் கொடுத்துருக்காங்க, ப்ரெட்டு, பட்ரு, கெச்சப்பு எல்லாம் இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி கம்பளியும் கொடுத்துருந்தாங்க. சரியான குளிராக இருக்குது. வெளியில் பார்த்தா சம்மர் எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் உள்ளே நல்லா சில்லுன்னு இருக்குது. அதனால கம்பளியும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு பெட்ஷீட் வந்து சீட் மேலே போடுறதுக்கும், அதுக்கப்புறம் போத்திக்கிறதுக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டவலும் கொடுத்துருக்காங்க. நான் சென்னை டு ஹவுரா போகும்போதோ இல்லை ஹவுரா டு சென்னை போகும்போதோ வந்து ட்ரெயின் வந்து ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் இந்த ட்ரெயின் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. நம்ம எழுந்துச்சி நின்னோனாலே நமக்கு வந்து கரெக்டாக நிற்க முடியல ஸ்டேபிளாக. அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக போகுது. ட்ரெயின் ஹவுராலேருந்து கிளம்பி ஜார்க்கண்ட்குள்ளே வந்து என்ட்ராயிடுச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வீடியோஸில் கூட வெஸ்ட் பெங்காலை என்னால் காட்ட முடியாது. வெஸ்ட் பெங்காலை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த அளவுக்கு வெஸ்ட் பெங்காலை வந்து வீடியோவில் மிஸ் பண்ணுவீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். இங்கே பாருங்க போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு டாட்டா நகர் அப்படின்னு ஒரு ஸ்டாப்பிங் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் தான் நிற்கும் ஜார்க்கண்டில். அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக பிலாஸ்பூர் போயிடும். டைம் வந்து ஒரு 8:20 அந்த மாதிரி ஆகுது. பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்ட்லாம் படுத்துட்டாரு, நானும் படுக்க போகிறேன். பாப்பா பாருங்க வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டுருக்கா.
பண்ணு.
ஜார்க்கண்ட் வந்துட்டோம். ஜார்க்கண்ட் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். மொத்தமுமே நெற்பயிர் தான். அங்கங்கே வந்து இந்த மாதிரி நெற்பயிர்களுக்கு நடுவில் தான் வீடு இருக்குது. நான் இன்னும் ப்ராப்பர் கிராமம் பார்க்கல, உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள்.
இது வந்து நல்ல கிராமம் மாதிரி தெரியுது. நிறைய வீடுகள் இருக்குது. எல்லாமே மண் சுவர் வச்ச வீடுகள் நிறைய பார்க்க முடியுது. அதுக்கு நடுவில் ஷீட் போட்ட வீடுங்களும் கொஞ்சம் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ எரும மாடு கட்டி வச்சுருக்காங்க. இது ஒரு கோயில்னு நினைக்கிறேன். நல்லாயிருக்கு. இது கொஞ்சம் சின்ன டவுன்னு நினைக்கிறேன். அதனால் ப்ராப்பராக வீடெல்லாம் லைனாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்த கிராமமாச்சும் கண்ணுக்கு குளிர்ச்சியாக பச்சை பசேல்னு இருந்துச்சு. இங்கே எடுத்துகிட்டு வந்து ஒரு பொட்டல் காடு மாதிரி இருக்குது. இங்கே போட்டாங்க. ஒரு 1 hour கிட்ட வண்டி இங்கே தான் நின்றுட்டு இருந்துச்சு.
இது வரைக்கும் நாங்கள் போன ட்ரெயின்லேயே இவ்வளோ காலியாக போன ட்ரெயின் நான் பார்த்ததே இல்லை. எப்படி இருக்குது பாருங்கள். எங்கேயுமே சீட்டு வந்து அப்படியே ஃபில் ஆகவே இல்லை. அவ்வளோ காலியாக இருக்குது. உங்களுக்கு நான் பேக் கேமரா போட்டு காட்டுறேன். இதில் தான் பாப்பா 2 பேர் படுத்துருக்காங்களா. இதுவும் ஃப்ரீயாக தான் இருக்குது. மேலேயும் ஃப்ரீயாக இருக்குது, அதுக்கு மேலேயும் ஃப்ரீயாக இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக எல்லா இடமும் ஃப்ரீயாக தான் இருக்குது. இதெல்லாம் சும்மா அந்த பெட்ஷீட்லாம் போட்டு வச்சுருக்காங்க. கேவு
டனல்
டனலா கேவா கோகை. இவ்வளோ நேரம் ஒரு மலைக்குள்ளே போயிட்டு இருந்துச்சுங்க. சரியான இருட்டு. உங்களுக்கு நான் அடுத்து காட்டுறேன் பாருங்க எவ்வளோ இருட்டாக இருந்துச்சுன்னு.
இதுதாங்க டனல். எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள். பாசிங்கில் அங்கங்கே ஒரு ஒரு லைட் மட்டும் தான் தெரிஞ்சிச்சு. மலைக்குள்ளே போயிட்டுருக்கு ட்ரெயின். எவ்வளோ பெரிய மலை இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மலைக்குள்ளே தான் இப்போ நம்ம போயிட்டு வந்தோம்.
ஒடிசா வந்துட்டோம். லோக்கல் ஒடிசா எப்படி இருக்கு பாருங்க.
மிட்டாதை.
அப்படியே ஃபுட்டும் வந்துருச்சு ஆஃப்டர்நூனுக்கு. என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன் இருங்க. சாதம், தால், சிக்கன் குழம்பு, உருளைக்கிழங்கு வறுவல்,
தை.
அப்புறம் தயிர் கொடுத்துருக்காங்க.
2 ரொட்டி கொடுத்துருக்காங்க.
உண்மை சொன்னா அது யாருக்கும் புரியாது.
இது வந்து நம்ம 2000 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்தோம் இல்லையா, அதில் இந்த ஃபுட்டும் வந்து இன்க்ளூடட் தான். சாப்பாடு கொடுத்தாங்க. கறி குழம்பு என்னமோ ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. பட் ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கறி குழம்பு மாதிரியே இல்லை. பட்டு பாப்பாவுக்கு நான் ஊட்டும் போதே பார்த்தேன், தயிர் ரொம்ப புளிப்பாக இருந்துச்சு. ஸோ அந்த தயிரை நான் சாப்பிடவே போகிறதில்ல. அப்புறம் வந்து தால் இருக்குது. தால் வந்து ஓகே, சூப்பராக இருக்குது. அதில் ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. சாதமும் நல்லா என்ன சொல்கிறது மெல்லிசாக சூப்பராக இருக்குது. உருளைக்கிழங்கும் நல்லா தான் இருக்குது. ஓகே, ஒரு ட்ரெயினில் வந்தால் ஆவரேஜான ஃபுட்டு இது. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெனிலா ஐஸ்கிரீம் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாப்பா கிட்ட கேட்கலாம். சொல்லுடா. நல்லா செம்மையாக இருக்கா?
செம்மையா இருக்கும். நீங்களும் வந்தா ட்ரை பண்ணி பாருங்க.
chhattisgarh என்ட்ரு ஆகிட்டோம் பாருங்கள். கர்சியன்ற லோக்கல் ஸ்டேஷனில் வந்து வண்டி நின்று இருக்குது. ஏதாச்சும் சிக்னல் போட்டிருக்காங்களா என்னன்னு தெரில. ரொம்ப லேட்டாக போயிட்டுருக்கு. 2 ஹவர்ஸ் லேட்டாக போயிட்டுருக்கு. 3 மணிக்கு போக வேண்டிய ட்ரெயின் 5 மணிக்கு தான் போகும்னு சொல்கிறாங்க. காலையில் சன்ரைஸ் ஆகிறத வெஸ்ட் பெங்காலில் பார்த்தோம். சன்செட் ஆகிறத சத்தீஸ்கரில் தான் பார்ப்போம்னு சொல்லியிருந்தேன். பாருங்கள், உங்களுக்கு நான் காட்டிட்டேன். சத்தீஸ்கரில் தான் இருக்கோம். chhattisgarh இன்னொரு 10 மினிட்ஸில் ரீச் ஆகிடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், பிலாஸ்பூர் வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பிலாஸ்பூர் போட்டிருக்கு பாருங்கள்.